ஃபேமிலியோட திருவாரூர் பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இது ரொம்ப பழசா வீணா போயிருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து புதுசாக வந்துட்டு எல்லாமே வந்துட்டு புதுசாக பண்ணியிருக்காங்க. வாங்க இதுக்குள்ள என்ன இருக்குன்னு போயிட்டு பார்ப்போம். இது போகிற வழி எப்படின்னு தெரியல, போயிட்டு பார்க்கலாம். வாங்க, அப்படியே போகணும்னு நினைக்கிறேன். வா. இங்கே இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நாங்கள் வந்திருக்கோம். சும்மா அப்படியே வெளியில, இன்னைக்கு சண்டே இல்லையா, பசங்களுக்கெல்லாம் லீவுல, அதனால சரி சும்மா அந்த பார்க்குக்காச்சும் வந்து பார்த்துட்டு வரலாம், பிள்ளைங்களை விளையாட விட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இதுக்கு அந்த என்னன்னு தெரியல, இதுக்கு ஒரு மணிமண்டபம் மாதிரி இருக்குது. இதுக்கு மேல வந்து படியெல்லாம் இருக்கு. இங்க பாருங்க. வாங்க நம்மளும் மேல போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, மேல ஏறி வந்துட்டோம். இப்படிதான் இருக்கு. இந்த இந்த ஸ்டெப் வழியா தான் ஏறி வந்தோம். இந்த பொண்ணு வந்து என்னோட கசின், எல்லாருமே சேர்ந்து தான் வந்திருக்கோம், ஃபேமிலியா வந்திருக்கோம். இந்த மாடியில நின்று பார்த்தா வெளி வெளியில எல்லாம் பார்க்கலாம் போல. இந்த பாருங்க. அங்கிருந்து வர என்ட்ரன்ஸ் எல்லாமே நல்லா தெரியுதுல.
பிள்ளைங்க விளையாடுறதுக்கு சூப்பரான ஒரு பிளேஸுங்க. நீங்களும் வந்தீங்கன்னா, திருவாரூர் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் விசிட் பண்ணி பாருங்க. செம்மையா இருக்கு. நாங்க இப்பதான் வந்தோம், அதனால இன்னும் தம்பி இன்னும் விளையாட ஆரம்பிக்கல. ஏன்னா எல்லா தொட்டிலையுமே வந்து பிள்ளைங்க மாறி மாறி உட்காந்துக்கிட்டு இருக்குது. சரி, கொஞ்சம் ஃப்ரீ ஆகட்டும், அதுக்கப்புறமா தம்பியை உட்கார வைக்கலாம் இல்லையா? அவ்வளோதாங்க. இது மேல வாங்க, நம்ம கீழே இறங்கி போயிட்டு தம்பியை போயிட்டு ஏதாச்சும் ஒரு தொட்டில விளையாட வைப்போம். வாங்க. அப்படியே இறங்கி போயிட்டு எங்கேயாச்சும் காலியா இருந்துச்சுன்னா தம்பிய தொட்டில உட்கார வைக்கலாம். உங்களுக்கு சவுண்டு கேக்குதா என்னன்னு தெரியல. இங்க பாருங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நல்லா வாக்கிங் போறதுக்கு செம்ம பிளேஸ். இப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு பார்க்கலாம். என் ஹஸ்பண்ட் அங்க நிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்கள்கிட்ட வந்து காமிக்கலான்ட்டு தான் நான் அந்த சைடு வந்தேன்.
அந்த பக்கத்துலயும் ஃபுல்லா இருக்குது, ரொம்ப க்ரௌடா இருக்குது. சண்டே இல்லையா, அதனால ரொம்ப க்ரௌடா இருக்கு. அந்த சைடும் ஃபுல்லா தான் இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னாலும் நல்லா கூட்டமா தான் இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்து ஏதாச்சும் ஒரு ஊஞ்சல் நமக்கு கிடைச்சிச்சுன்னா அதுல வந்து தம்பிய விளையாட வைப்போம். அங்க ஒரு ஆளு காலி ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். தம்பி ஏறுறான், பாப்போம்.
நல்லா பிடிச்சி ரொம்ப விட்டுறாத.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். மெசேஜ் எல்லாம் பண்றீங்க. அழகிய இந்தியா ஹாய். அழகிய India, you Tamil, I am Tamil. Okay, message வர ஆரம்பிச்சிட்டு. கண்டிப்பா திருவாரூர் வந்தீங்கன்னா இந்த பார்க்குக்கு வந்து சீமாட்டிக்கும் ஆப்போசைட்ல வந்துட்டு இந்த பார்க் இருக்குது. குழந்தைகளுக்கு வந்துட்டு ரொம்ப ஹாப்பியா வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா செம்மையா இருக்குதுங்க. நான் இப்பதான் ஸ்டார்டிங்ல வந்துட்டு நான் அந்த சைடு வந்திருக்கிறேன். ஆனா வந்துட்டு அப்பெல்லாம் ரொம்ப எல்லாத்தையும் உடச்சி போட்டு ரொம்ப இதா இருந்துச்சு. ஆனா இப்பதான் வந்து அதை எல்லாமே சரி பண்ணியிருக்கிறாங்க. சூப்பரா இருக்கு. அங்கேயே ஒரு உள்ளேயே வந்துட்டு பாத்தீங்கன்னா கேன்டீன் மாதிரி ஒண்ணு இருக்குதுங்க. சரி வாங்க அங்க போயிட்டு பார்க்கலாம். கேன்டீன் மாதிரி ஒண்ணு இருக்கு. வடை பஜ்ஜி இந்த மாதிரி போடுறாங்கன்னு நினைக்கிறேன். டீ காஃபி அப்புறம் ஐஸ்கிரீம் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி வாங்க என்னென்ன இருக்குன்னு போயிட்டு பார்ப்போம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். இதாங்க canteen. Ice cream, tea, coffee, bajji இந்த மாதிரி தான் இங்கே வந்துட்டு போடுறாங்க போல. இங்கேருந்து பார்த்தா சீமாட்டி, மல்லிகா இதெல்லாம் தெரியுது பாருங்க. இதுக்கு ஆப்போசைட்ல தான் இந்த பூங்கா. நாங்க கொஞ்சம் வெளிச்சத்தோட தாங்க வந்தோம். ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு கிளம்புனோம். ஆனா வந்துட்டு வர வழியில கொஞ்சம் டிராஃபிக்கா இருந்துச்சு, அதனால வர முடியல. அதனால கொஞ்சம் இருட்டாகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம். Okay, thank you, bye bye.